ஆண்டாள் பெருமாளை சரணடைந்து தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு மன்றாடிய மாதம்தான் மார்கழி. தன்னுடன் ஆயர்பாடியில் இருந்த அத்தனை பெண்களும் பெருமாளின் திருவடிகளில் சரணடைய வேண்டும் என்பதுதான் ஆண்டாளின் ஒரே விருப்பம். மார்கழி என்றாலே பாவை நோன்புதான் நினைவிற்கு வரும். ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் ஒரு பெண்ணாக பாவித்து கண்ணனை தன் கணவனாக மனதில் வைத்துக் கொண்டு தானும் மற்ற கன்னிப் பெண்களுடன் இணைந்து கண்ணனை துதிக்கச் சென்ற போது பாடிய பாடல்கள்தான் திருப்பாவை. மார்கழி விரதத்தை முறையாக இருந்தால் நினைத்தபடி கணவன் கிடைப்பான் என்பதுதான் நம்பிக்கை. ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களில் சிக்கித் தவிக்கும் நம் ஆன்மாவை விடுவிக்க அந்த இறையருள் தேவை. ஆத்துமா கர்ம வினைகளிலிருந்து விடுபட வேண்டும். அப்போதுதான் அகசுத்தம் வரும். அதிகாலையில் எழுந்து நீராடியவுடன் புறசுத்தம் வந்துவிடும். அகசுத்தமும் புறசுத்தமும் இறை வழிபாட்டிற்கு அவசியம் என்பதை எடுத்துச் சொல்கிறார் மணிவாசகர். இளம் வயதிலிருந்தே கண்ணன் மீது பக்தி வைராக்கியம் கொண்ட ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாடிய 30 பாடல்கள்தான் திருப்பாவை. இன்று நாம் 5ஆம் பாசுரத்தை தியானிக்கப் போகிறோம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஆச்சரியமூட்டும் செயல்களை செய்ய வல்லவன்தான் கண்ணன். எடுத்துக்காட்டாக காளிங்கன் மீது ஏறி நின்று நர்த்தனமாடியது, தன் இடது கையின் சுண்டு விரலால் கோவர்தன மலையை உயர்த்தியது, இவையெல்லாம் ஆச்சரியமூட்டும் செயல்கள்தானே. தன்னை வதம் செய்து அழிக்கவே கண்ணன் பிறந்திருக்கிறான் என நினைத்த கம்சன் அவரை அழிக்க பல அரக்கர்களை அனுப்பி வைத்தான். கண்ணன் அவர்களையெல்லாம் துவம்சம் செய்து விட்டார். பாவங்களை மாய்க்க வல்ல மாயவன் அவன், வியக்கத்தக்க செயல்களை செய்ய வல்லவன், வலிமை உள்ளவனாக வடமதுரையில் பிறந்தவன். பிறக்கும் போதே சிறையில் இருந்த பெற்றோர்களின் விலங்கு முறிந்தது. அரக்கர் குலத்தில் பிறந்த தன் மாமனாகிய கம்சனை வதம் செய்தவன். யமுனை என்றால் கருமை, அது கண்ணனின் நிறம். யமுனை ஆற்றங்கரை அவன் ஓடியாடி விளையாடிய இடம். சிறையிலிருந்து கண்ணனை கோகுலத்திற்கு கொண்டு சென்ற போது யமுனை நதிதான் அவனுக்கு வழி கொடுத்தது. அதனால் அவன் யமுனையின் துறைவன். ஆயர் குலத்தில் நந்தகோபன் மற்றும் யசோதையால் வளர்க்கப்பட்டவன். ஆயர் குலத்தின் அணிவிளக்கு. ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஆயர்களுக்கு தன்னை காண்பித்தவன். அது அவர்களுக்கு கிடைத்த புண்ணியம். அவ்வளவு எளியவன் தான் கண்ணன். கண்ணன் பெற்றெடுத்த தேவகிக்கு பெருமை சேர்த்தான். அதுபோலவே தன்னை வளர்த்தெடுத்த யசோதைக்கும் பெருமை சேர்த்தான். யாருக்கும் கட்டுப்படாதவன் யசோதையின் கயிற்றுக்கு கட்டுப்பட்டான். கயிற்று தழும்பு வயிற்றில் இருந்த தாமோதரன். இந்த கண்ணனை துதிக்க அதிகாலையில் எழுந்து நீராடி அகசுத்தத்துடனும் புறசுத்தத்துடனும் வாசனை மிகுந்த சுத்தமான பூக்களை கொண்டு போய் அவனுக்கு அர்ச்சனை செய்து வாயினால் அவன் புகழை பாடி இரவும் பகலும் அவன் நாமத்தை உச்சரித்து அவர் திருவடிகளை வணங்கினால் முற்பிறவியில் தெரியாமல் செய்த பாவங்கள் தீயில் போட்ட பஞ்சு போல் போய்விடும் என்பதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலில் எடுத்துச் சொல்கிறாள். திருவெம்பாவையின் ஐந்தாவது பாடல் என்ன சொல்கிறது தெரியுமா? மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். திருமாலும் நான்முகனும் நம்மில் யார் பெரியவர் என சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் வந்து நின்றார். என் அடியையும் முடியையும் யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்தான் பெரியவர் என்று சொன்னார். உடனே பிரம்மனும் திருமாலும் அடிமுடியை தேடிச் சென்றார்கள். இருவராலும் கண்டுபிடிக்க முடியாமல் சோகத்துடன் திரும்பி வந்தார்கள். தங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு சிவபெருமானை விழுந்து வணங்கினார்கள். இப்படி அடிமுடியை காண முடியாத பெருமையை கொண்டவர்தான் அண்ணாமலையார். வாசனை திரவியம் பூசிய கூந்தலை உடைய பெண்ணே, பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளே, தேவர்களாலே புரிந்து கொள்ள முடியாத சிவபெருமான் நாம் அழைத்தவுடன் நம் முன்னால் வந்து நிற்கிறாரே, இதை கூட உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, கதவை திற என்று தோழியை கூப்பிடுவது போல் இந்த பாடலை அமைத்திருக்கிறார் மணிவாசகர். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டு முற்றத்தில் கோலமிட்டு வாசலில் விளக்கேற்றி அனைத்து தெய்வங்களின் அருளாசி பெறுவோம். நன்றி.